இன்றைய காணொளியில் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான மரபுக் கதையை பார்க்கவிருக்கிறோம். இந்த கதையை எங்களின் அன்பான சப்ஸ்கிரைபராகிய சக்கரவர்த்தி அவர்கள் இருமுறை கேட்டிருந்தார். சிறிது தாமதமானாலும் இன்று இந்த கதையை அவருக்காகவும் மற்ற அனைத்து பார்வையாளர்களுக்காகவும் பதிவிட்டுள்ளேன். அவர் கேட்டிருந்தது, தாவீது அல்லது தாவூத் நபியின் மகனாக கருதப்படும் சாலமோன் மன்னன் அல்லது சுலைமான் நபி பூதங்கள் மற்றும் ஜின்கள் ஆகியவற்றின் உதவியுடன் ஒரு ஆலயத்தை கட்டினார் என கூறப்படும் ஒரு பழமையான கதையைப் பற்றி. இந்த கதையை ஆராய்வதற்கு முன் நாம் முக்கியமாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். இது புனித நூல்களில் உள்ள ஆதாரங்களில் அனைத்திலும் ஒரே மாதிரியான முறையில் இடம்பெறவில்லை. கிறிஸ்தவர்களின் பைபிளில், குறிப்பாக ஹீப்ரு பைபிளில் சாலமோன் ஆலயத்தை கட்டினார் என்பது குறிப்பிடப்பட்டாலும் பேய்கள் அல்லது ஜின்கள் அவருக்கு உதவியதாக எந்த ஒரு நேரடியான குறிப்பும் இல்லை. மாறாக இஸ்லாமியர்களின் புனித நூலான அல் குரானில் சுலைமான் நபி ஒரு மிக வலிமையான தலைவராகவும் ஜின்களையும் காற்றையும் கட்டுப்படுத்தும் வல்லமை கொண்டவராகவும் வர்ணிக்கப்படுகிறார். அவர் ஒரு மோதிரத்தின் மூலம் ஜின்களை கட்டுப்படுத்தியதாக சில ஹதீஸ்களிலும் தஃசீர்களில் கூறப்படுகிறது. ஆனால் அவர் ஜின்கள் மூலம் ஆலயத்தை கட்டினார் என்று நேரடியாக கூறப்படவில்லை. இந்த கதையின் அடிப்படை யூதர்களின் மரபுக் கதைகளிலிருந்து வந்துள்ளது. குறிப்பாக Testament of Solomon எனும் நூலில் சாலமோன் மன்னன் ஒரு மகத்தான மோதிரத்தின் உதவியால் தீய ஆவிகளை கட்டுப்படுத்தி ஆலயத்தை கட்டியதாக கூறப்படுகிறது. இவை பைபிளில் சேர்க்கப்படாத அபோகிரீபா வகை நூல்களாகும். ஆகவே இந்த காணொளியில் நாங்கள் புனித நூல்களின் அடிப்படையில் அல்ல, யூதர்களின் மரபுக் கதையின் அடிப்படையில்தான் இந்த கதையை பார்க்க இருக்கிறோம். இந்த கதையை தெளிவாக பார்ப்போம். முன்னொரு காலத்தில் எருசலேம் நகரத்தை ஆட்சி செய்து வந்த தாவீது மன்னனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறான். அவர்தான் சாலமோன். சாலமோன் சிறுவயதிலேயே கடவுளான அதோனையால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதோனையின் அருளால் அவர் அபாரமான ஞானத்தை வரமாகப் பெறுகிறார். ஒரு நாள் அதோனை தன்னுடைய நாமத்திற்காக ஒரு புனித ஆலயத்தை கட்டும் பணியை துவக்க வேண்டும் என தீர்மானிக்கிறார். ஆனால் தாவீது மன்னன் போர்களில் கலந்தவர் என்பதால் அவரது கைகளால் அந்த ஆலயத்தை கட்ட அனுமதிக்கவில்லை. மாறாக அதோனை தாவீதின் மகன் சாலமோனிடம் அந்த புனித பணியை ஒப்படைக்கிறார். தந்தையின் மரணத்திற்குப் பிறகு சாலமோன் அதோனையின் கட்டளைக்கு இணங்க சாலமோனின் ஆலயத்தை டெம்பிள் ஆஃப் சாலமனை கட்டத் தொடங்குகிறார். பல ஊர்களிலிருந்து திறமை வாய்ந்த நிபுணர்களையும் தொழிலாளர்களையும் அழைத்து வருகிறார். ஆரம்பத்தில் வேலை சிறப்பாகவே நடக்கிறது. ஆனால் மனிதர்களால் செய்யப்படும் வேலை என்பதால் மெதுவாகவே நடைபெறுகிறது. சாலமோன் அதை கவனிக்கிறார். அப்போது அவர் ஒரு நாள் ஆலயம் கட்டும் இடத்தை பார்வையிடச் செல்கிறார். அங்கு ஒரு சிறுவன் மிகவும் சோர்வுடன் இருப்பதை பார்க்கிறார். சிறுவனை அரண்மனைக்கு அழைத்து வரச் சொல்கிறார். அந்த சிறுவனுக்கு ஏதாவது உடல் பாதிப்பு இருக்கிறதா எனச் சோதிக்கிறார். ஏனெனில் ஆலயம் கட்டும் பணிக்கு உடல் வலிமை தேவைப்படும். அப்போது அந்த சிறுவன் சொல்வது சாலமோனை அதிர வைக்கிறது. தான் இரவில் துயில் கொள்ளும் வேளையில் ஒரு டீமன் வந்து தன்னுடைய இரத்தத்தை உறிஞ்சிக் குடிக்கிறான் எனச் சொல்கிறான். இதை கேட்ட சாலமோன் மிகவும் அதிர்ச்சியடைந்து குழப்பத்தில் ஆழ்கிறார்.
அரண்மனைக்கு சென்று அதோனை நோக்கி தீவிரமாக பிரார்த்திக்கிறார். அந்த சிறுவன் கூறுவது உண்மையாக இருந்தால் அவனை துன்புறுத்தும் டீமனை நான் காண விரும்புகிறேன். மனிதர்களுக்கு பலமாகவும் கட்டுப்படுத்த முடியாதவனாகவும் இருக்கும் அந்த டீமனை அடக்க தேவையான வல்லமையை எனக்கு தாரும் என விண்ணப்பிக்கிறார். அந்த கோரிக்கையை ஏற்று அதோனை சாலமோனுக்கு ஒரு மகத்தான மோதிரமான சீல் ஆஃப் சாலமன் நை பரிசாக அளிக்கிறார். இந்த மோதிரத்தின் மூலம் நீ டீமன்களையும் ஜின்னுகளையும் கட்டுப்படுத்த முடியும். உன்னிடம் இருக்கும் ஞானம் அவற்றை வழிநடத்தும் வல்லமையை தரும் என்று அதோனை கூறுகிறார். அந்த மோதிரத்தை அதோனையிடமிருந்து பெற்ற சாலமோன் அன்றிரவே தன்னுடைய பணியாளர்கள் தங்கும் விடுதிக்குச் செல்கிறார். மோதிரத்தை அணிந்தவுடன் அவரது கண்களுக்கு சாதாரண மனிதர்கள் காண இயலாத டீமன்களும் ஜின்னுகளும் தெரியத் தொடங்குகின்றன. அந்த வேளை அந்த சிறுவனின் இரத்தத்தை உறிஞ்ச வந்த ஒரு டீமனை அவர் காண்கிறார். உடனே தன்னுடைய சீல் ஆஃப் சாலமனின் சக்தியை பயன்படுத்தி அந்த டீமனை அடக்கி கட்டுப்படுத்துகிறார். அந்த டீமனை அரண்மனைக்கு அழைத்து வருகிறார் சாலமோன். அங்கு அவர் அந்த டீமனை பற்றி விசாரிக்கின்றார். அப்போது அந்த டீமன் தன் பெயர் ஓர்னியாஸ் என்றும் தன் வேலை மனிதர்களின் உடலிலிருந்து சக்தியை உறிஞ்சி அவர்களை வலிமை இழக்கச் செய்வது என்றும் கூறுகிறான். மேலும் தன்னை போன்று தனித்துவ சக்திகளுடன் கூடிய பலர் இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் அனைவரும் இவ்வுலகில் சுற்றி இருக்கிறார்கள் என்றும் கூறுகிறான். இதை கேட்ட சாலமோன், அப்படியானால் நீ என்னுடைய கட்டளைக்கிணங்க அந்த மற்ற டீமன்களையும் என்னிடம் கூட்டி வா. அவர்கள் மூலம் நான் சாலமோனின் ஆலயத்தை அதோனையின் விருப்பப்படி விரைவாக கட்ட வேண்டும் எனக் கூறுகிறார். சீல் ஆஃப் சாலமோனின் சக்தியின் கீழ் கட்டுப்பட்ட ஓர்னியாஸ் சாலமோனின் கட்டளையை ஏற்று மற்ற டீமன்களை அழைத்து வரத் தொடங்குகிறான். முதலாவதாக அவர் அழைத்து வருவது பீல்சபுல் எனும் தலைமை டீமன். பீல்சபுல் டீமன்களின் கூட்டத்தை வழிநடத்தும் மிகச் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். சாலமோன் அவனிடம், நான் அதோனையின் நாமத்தில் ஆலயத்தை கட்டுகிறேன். அது கடினமான வேலை. அந்த வேலையை நிறைவேற்ற உனது கட்டுப்பாட்டில் உள்ள மற்ற டீமன்கள் எனக்கு உதவ வேண்டும் என்கிறார். இதன்படி பீல்சபுல் மற்ற டீமன்களை சாலமோனிடம் கொண்டு வருகிறான். ஒவ்வொரு டீமனும் தனிப்பட்ட வலிமையும் சக்தியுடன் இருக்கிறார்கள். Asmodeus திருமணங்களை அழிக்கும் சக்தி கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த டீமன். மனிதர்களை தவறான ஆசைகளுக்குள் இழுக்கும் அவனை சாலமோன் கட்டுப்படுத்தி ஆலயத்திற்கு தேவையான ஆழமான கிணறு தோண்டும் பணிக்கு பயன்படுத்தினார். Onoskelis தாழ்வான இடங்களில் மறைந்து மக்களை கவரும் தன்மை கொண்ட பெண் ஜின்னுக்கு. அவளுக்கு வலிமைகள் இருந்த போதும் சாலமோன் அவளை கட்டுப்படுத்தி தூண்கள் மற்றும் கோபுரங்களை அலங்கரிக்கும் வேலைக்கு அமர்த்தினார். எனேப்சிகோஸ் மூன்று தலைகளுடன் தோன்றும் பெண் டீமன். அவள் நிலவின் இயக்கத்தை முன்னறிந்து கூறக்கூடிய ஜோதிட சக்தி கொண்டவள்.
சாலமோன் அவளின் ஞானத்தை பயன்படுத்தி நாள்தோறும் ஆலய நிர்வாகம் மற்றும் காலக்கணக்கை எடுக்க நியமித்தார். அபெசெதிபௌ மிகுந்த சக்தி கொண்ட ஒரு டீமன். அவன் விலங்குகளையும் பாறைகளையும் கட்டுப்படுத்தும் வல்லமை பெற்றவன். சாலமோன் அவனை அதிக பருமனான பாறைகளை தூக்கவும் ஆலயத்தின் பெரிய விரல் வடிவத்திலான தூண்களை அமைக்கவும் கட்டளையிட்டார். ஓபிசூத் குழந்தைகளை இரவில் தாக்கும் ஒரு பயங்கரமான பெண் ஆவி. சாலமோன் அவளை கட்டுப்படுத்தி ஆலய வாசல்களை பாதுகாக்கும் கண்காணிப்பு பொறுப்பை கொடுத்தார். எஃபிபஸ் காற்றை கட்டுப்படுத்தும் வல்லமையுடைய ஒரு டீமன். அவனின் சக்தியை பயன்படுத்தி சாலமோன் மிகப்பெரிய கற்களை வானம் வழியாக தூக்கி ஆலயத்திற்குள் கொண்டு வரச் செய்தார். இவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஆலய கட்டுமானத்தில் பங்காற்றினார்கள். இந்த டீமன்கள் யாரும் கூலி பெற்றதில்லை. ஆனால் அனைவரும் சாலமோனின் சீல் ஆஃப் சாலமோன் என்ற அதிசய மோதிரத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் பயத்துடன் பணியாற்றினார்கள். இந்த ஜின்னுகளின் உதவியுடன் சாலமோனின் ஆலய கட்டுமானப் பணி மிக வேகமாக நடைபெறத் தொடங்கியது. தினமும் வேலைகள் துல்லியமாகச் செய்யப்பட்டன. இதையெல்லாம் பார்த்த சாலமோனின் உள்ளத்தில் கர்வம் உருவானது. என்னைப் போல் பூதங்களையும் ஜின்னுகளையும் கட்டுப்படுத்தி அவர்களிடம் வேலை வாங்கும் வல்லமை கொண்ட மனிதர் இந்த பூமியில் எவரும் இல்லை என அவர் தன்னை பற்றி பெருமிதமடைந்தார். அந்த தருணத்தில் ஒரு நாள் ஜின்னான எனேப்சிகோஸ் எனும் ரெட் சி ஸ்பிரிட் ஒரு அழகிய பெண் உருவெடுத்து சாலமோன் எதிரே வந்தாள். அவள் தனது மாய வார்த்தைகள் மற்றும் அவளது அழகால் சாலமோனின் மனதை குழப்புகிறாள். சாலமோன் எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் சாலமோனிடம் இருந்த சீல் ஆஃப் சாலமன் எனும் அதிசய மோதிரத்தை திருடிவிடுகிறாள். மோதிரம் இழந்ததும் சாலமோனின் சக்தி குறைந்து விடுகிறது. அவரால் டீமன்களையும் ஜின்னுகளையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆலய கட்டுமானப் பணிகள் பாதியிலேயே நின்றுவிடுகின்றன. இந்த நிலையை உணர்ந்த சாலமோன் தானே விதைத்த கர்வம் மற்றும் தவறான எண்ணங்களை எண்ணி வருந்துகிறார். அதோனை நோக்கி அவர் மனதார பிரார்த்தனை செய்கிறார். எனது சினம், கர்வம் மற்றும் தவறான செயல்களுக்காக என்னை மன்னியுங்கள். உங்கள் ஆலய பணி நிறைவடையாமல் நிற்கிறது என்பதை எண்ணியும் உங்கள் பிரிவை உணர்ந்ததும் எனது மனம் நொந்துவிட்டது என அவர் கண்ணீருடன் வேண்டுகிறார். சாலமோனின் மனமாற்றத்தை பார்த்த அதோனை மீண்டும் அவருக்கு மோதிரத்தை திரும்ப கிடைக்கச் செய்கிறார். அந்த மோதிரத்தின் சக்தியுடன் சாலமோன் மறுபடியும் டீமன்களையும் ஜின்னுகளையும் கட்டுப்படுத்துகிறார். மிகுந்த பணிவுடன் கர்வம் இல்லாமல் முழு மனதுடன் பணியை செய்கிறார். ஏழு வருடங்களுக்குள் அவரால் சாலமோனின் ஆலயம் முழுமையாக கட்டி முடிக்கப்படுகிறது. இதுவே சாலமோனின் மகத்தான மரபுக் கதை. பைபிளை பின்பற்றிய யூதர்கள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு மரபுக் கதையை உருவாக்க வேண்டும் என்ற கேள்வி பலரிடமும் தோன்றும். இதற்குரிய சரியான விளக்கம் சாலமோன் மன்னனின் வாழ்க்கையிலேயே மறைந்துள்ளது. சாலமோன் அதோனையால், அதாவது இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஞானத்தை வரமாக பெற்றவர். அவருக்கே முதன்முறையாக எருசலேமில் ஒரு புனித ஆலயமான சாலமோனின் ஆலயம் அமைக்கும் பொறுப்பும் கிடைத்தது. ஆனால் காலப்போக்கில் அவர் பல பேகன் மதங்களைச் சேர்ந்த பெண்களை திருமணம் செய்து அவர்கள் வழிபடும் வெளிநாட்டு தெய்வங்களை வணங்கத் தொடங்கினார். இதனாலேயே சாலமோன் அதோனையின் பாதையிலிருந்து விலகினார். பரிசுத்தமற்ற கிரியைகள் மற்றும் தவறான வழிபாடுகள் அவரது ஆட்சி காலத்தில் நிகழத் தொடங்கின. இருப்பினும் அதோனை தாவீது மீது இட்டிருந்த வாக்குறுதி காரணமாக சாலமோனை உடனே தண்டிக்கவில்லை. ஆனால் சாலமோனின் மறைவிற்குப் பிறகு அவரது மகன் ரெஹபுவாம் தவறான முடிவுகள் எடுத்ததன் விளைவாக இஸ்ரவேல் ராஜ்யம் இரண்டாக பிரிகிறது. ஒரு புறம் யூதா, மற்றொன்றாக இஸ்ரவேல் என்று. சாலமோனின் இறுதி வாழ்க்கை மற்றும் ஆன்மீக சோர்வு பற்றி யூதர்கள் வருத்தப்பட்டதாலேயே இந்த Testament of Solomon போன்ற மரபுக் கதைகள் உருவானதாக நம்பப்படுகிறது. இக்கதைகளின் வாயிலாக சாலமோனின் ஞானமும் அவரால் ஜின்னுகள் மற்றும் டீமன்களை கட்டுப்படுத்திய சக்தியும் அதே சமயம் அவர் செய்த தவறுகளும் வலியுறுத்தப்படுகின்றன. அது மட்டுமன்றி இன்று நாம் காணும் யூத மறைநூல்களில், குறிப்பாக அபாக்ரிஃபல் புக்ஸ் போன்றவற்றில் விஸ்டம் ஆஃப் சாலமன் போன்ற அத்தியாயம் இடம்பெறாமல் விடப்பட்டதற்கு சாலமோனின் பின்னாளில் ஏற்பட்ட மதநிலை சிக்கல்களையும் பிரதிபலிக்கக்கூடும். எப்படிப்பட்ட போதிலும் சாலமோனின் கதை என்பது யூத மரபிலும் பண்டைய உலக வரலாற்றிலும் என்றும் மறக்க முடியாததாகவே திகழ்கிறது. இதே போன்ற அறியப்படாத மரபுக் கதைகளையும் புராண பின்னணிகளையும் விரிவாக அறிய விரும்புகிறீர்களானால் எனது சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புராணக் கதைகளில் ஆர்வம் உள்ள நண்பர்களுடன் இந்த கதையை பகிரவும். மீண்டும் ஒரு வித்தியாசமான மரபுக் கதையுடன் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி.